உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நேயர்கள் ஒருத்தவங்களுக்கு திருமண நாள். அந்த திருமண நாளுக்கு நான் என்ன பரிகாரம் சொன்னேன்னா, ஆனால் உனக்கு 5ஆம் இடம் வளர்த்துருக்கிறதுனா உன் குழந்தை ஒன்று ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்களேன்னா, ஐயாவின் கையாலேயே செய்ய மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு இரும்பு ஒன்று இருக்குது. நம்மளுடைய நாடி நரம்புகள் 72,000. இது அவர் ஐயா என்ன பண்ணார்னா ஒரு செயினாக கொத்து வச்சிருந்தார். ஒருத்தட்ட அதை காட்டணுமா, என்னோட செல் அப்படியே டெலீட் ஆகிடுச்சுமா. பல பேர் பார்த்தாங்க, ஆனால் யாரோ பார்த்தவன் தப்பாக இது பண்ணான், இது மாதிரி போயிடுச்சேன்னு நினச்சிட்டு பார்க்கும்போது தான் அங்கே என்னன்னாக்கா சுற்றிலும் கேட்டு போட்டாங்க. இறைநிலையும் நம்ம மனோநிலையும் இயங்கும்போது அதுக்கு ஒரு பலன் கிடைக்கிது பாருங்க.
கண்டிப்பா அந்த இடத்துல ஏன் Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க பாரம்பரிய ஜோதிடர் சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள். முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். எல்லோரும் சீரும் சிறப்புமாக வாழ இந்த பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா ஐயா. ஐயா, தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஓடுதளம் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இருந்தாலுமே இப்போ ரீசெண்டாக ஒரு சில கேள்விகள்லாம் வந்துருந்துச்சு. நீங்க ஒரு செயின் இதை போட்டிருந்தீங்களா? அந்த செயின் பத்தி நிறைய பேர் வந்து கருத்துகள் வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த செயின் பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
அதாவது இது ஒரு அற்புதமான நேயர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஒரு நம் நேயர்கள் ஒருத்தவங்களுக்கு திருமண நாள். அந்த திருமண நாளுக்கு நான் என்ன பரிகாரம் சொன்னேன்னா, அம்மா திருமண நாளுக்கு வந்து நண்பர்களும் மற்றவங்களும் தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆனால் உனக்கு 5ஆம் இடம் வளர்த்துருக்கிறதுனா உன் குழந்தை ஒன்று ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்களேன்னா.
ம்.
அது நான் எப்படிங்க செய்ய முடியும்? இல்லை அன்னதானம் போடுறதுக்கு இங்கே நான் அமெரிக்காவில் இருக்கேன், அது மாதிரி வசதிகள் எனக்கு செய்யறதுக்கு முடியாது, அதுக்கு என்ன பண்ணலாமோ நீங்கள் செய்யுங்க ஐயா ஆன்னு சொல்லி எனக்கே அந்த உரிமையை கொடுத்துட்டாங்க. அந்த அம்மா கொடுத்தோன்னே நான் என்ன செஞ்சேன்னா, கரெக்டாக இந்த 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் அந்த திருமண நாளைக்கு வடலூர் போனேன். வடலூரில் ராத்திரி 2 மணிக்கு போய் இறங்குறேன். இறங்கினோடனே அங்கேருந்து போய் இறங்கி பார்த்தா எல்லோரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆட்டோ விட்டவர் சொன்னார், பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே போய் இறங்கினோன்னே ஒரு பெரியவர் வந்தார். ஐயா சாப்பிடுங்க ஐயாண்ணா. ராத்திரி 2 மணிக்கு ஐயா சாப்பிடுங்கன்னு சொல்கிற ஒரு பாக்கியத்தை வள்ளல் பெருமான் அன்னைக்கு யோசித்தது தான் இன்றைக்கி நடந்தது.
கண்டிப்பா.
சரி ஐயா, நன்றிங்க, இப்படி படுத்துங்க ஐயான்னாரு. திரும்பி பார்த்தா ஒரு வாசகாலில் பாதை இருந்துச்சு. அங்கே போய் படுத்தேன். அங்கே போய் வச்சுட்டு படுத்து காயான்னு கேட்டால் காலைல 10 மணிக்கு தான் ஆஃபீஸில் அதை பதிவு பண்ணோம். அது என்ன பதிவு பண்ணோன்னா, ஆயில் சந்தான்னு இருக்குது. 5000 ரூபா அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா வருஷா வருஷம் அந்த எந்த நாள் கொடுத்தோமோ அந்த நாளில் அவங்க வந்து அன்னைய நபர்களுக்கு யார் சாப்பிட வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்க. நம்மளே போய் கூட நேரடியாக பரிமாற இது பண்ணலாம். இல்லைனாலும் அவங்க சார்பாக பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு மெசேஜ் கொடுத்துட்டு எட்டியிருந்தால் அவங்க செய்வாங்க. அந்த இதில் நான் இது மாதிரி செய்கிறேம்மான்னு சொல்லிவிட்டு நான் போய் அங்கே படுத்தேன். கரெக்டாக 2 மணி இருக்கும். என் கையை பிடிச்சி இழுத்துது. அப்படியே அப்படி கையை பிடிச்சி இழுத்தோன்னே நான் பக்கத்தில் ஒரு சாமியார் படுத்திருந்தார்.
ம்.
அவர் பார்க்குறேன், அவரை காணோம், அவரை ஆள் இல்லை. அப்போ இவர் இல்லை, யாரை கை பிடிச்சி இழுத்ததுன்னா அப்புறமேல தான் வந்தான். வாஸ்து முறைப்படி ஒரு தலைவாசலுக்கு எதிர்த்தாப்புல படுக்கக்கூடாது. பூஜை பண்ணுற இடத்துலையும் அனாவசியமாக படுக்கக்கூடாது. அந்த இடம் சுவீட்சமாக இருக்கும். அந்த பிரம்மஸ்தானத்தில் தான் அதை வச்சுருப்போம். நம்ம எங்கே தீபம் ஏற்றி அங்கே பூஜை பண்ணமோ அந்த இடத்த ரொம்ப மதிப்பு மரியாதையாக வச்சுருக்கணும். அது மாதிரி உள்ளே போகிற பாதை, வெளியில் வர பாதை, அங்கெல்லாம் படுக்கக்கூடாதுங்கிறத அந்த நேரத்துக்கு எனக்கு உணர்த்துனுச்சு. சரின்னு தள்ளி படுத்துக்கிட்டேன். விடியகாலில் 4 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஐயா நைட்டு ஐயா உங்கள்கிட்ட வந்தாராம், ஒருத்தன் முண்டாஸ் கட்டியிருக்கான்ல அவனை கேளு, அவன் சாப்பாட்டுக்கு வழி பண்ணுவான்னு சொல்லிட்டாரு. ஆன்னு இன்னொரு இடத்துலேருந்து ஃபோன் வருது. ஐயா நான் சாப்பாடு போடணுன்னு ஐயா சொன்னாரா? சரி ஐயா, நீங்கள் வந்து எங்கேருந்து பேசுகிறீங்கன்னா, நான் வந்து ஒரு ஊர் பேர் சொன்னார். அந்த ஊர் பேரை கேட்டு அங்கேருந்து என்ன எப்படியா தெரியும்னு ஐயா எனக்கு சொன்னார். நைட்டு உங்கள்கிட்ட வந்தாராமேன்னு கேட்டார். அப்போ தான் நான் உணர முடிஞ்சுது வந்தது யாருன்னு.
ம்ஹும்.
அந்த தெய்வத்தின் பேரை நம்ம எந்த தெய்வத்தின் பேரை நம்ம ஒப்பிட வேண்டாம், உணர்வுகளை மட்டும் நம்ம உணர்ந்தால் போதும். அப்படி கையை பிடிச்சி இழுத்தது வாஸ்து முறைப்படி உள்ள ஒரு சம்பவம். இன்னொன்று, தெய்வத்தின் வழியில் விடியகாலில் 4 மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இது மாதிரி நைட்டு ஐயா வந்தாராம், உங்கள்கிட்ட அந்த முண்டாசு கட்டியிருக்கவனை அரிசி கேளு, சாப்பாடு கேளு, அவன் செய்வான். ஏன்னு கேட்டால் அனாதை இல்லம், அது முதியோர்கள் இல்லம், கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, பேச முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு நான் போடுன்னு சொல்லிட்டு அவர் அழுவுறார். அவர் அழுதோடனே எனக்கு ஒன்றுமே புரியல. நைட்டு இது கையை பிடிச்சது யார், வாஸ்து முறைப்படி நடக்குதா இல்லை இவர் சொன்னாரான்னு சொல்லிட்டு உடனே 5:30 மணிக்கெல்லாம் அவருக்கு ஒரு 2000 ரூபா பணத்தை அனுப்பிச்சி விட்டுட்டேன். அனுப்பிச்சி விட்டுட்டு பொழுது விடிஞ்சோடனே கேட்டோடனே அப்போ நான் கேட்டேன், ஐயா இது மாதிரி அரிசி மூட்டை வாங்கி தரலாமா, ரிஜிஸ்டர் பண்ணிடலாமா? ரிஜிஸ்டர் பண்ணுறபடி பண்ணிடுறேன், ஆனால் அரிசி மூட்டை வாங்கி தரலாம்.
ம்.
அவங்க சொன்னாங்க, இல்லைங்க டம்ளர் இல்லை, குடிக்க டம்ளர் இல்லை, அந்த தண்ணி வாங்கி தாங்கண்ணா. உடனே எப்படின்னா 8-9 மணிக்கு தான் கிளாஸை விற்பாங்க, அப்போ தான் வாங்க முடியும்னா அந்த ஸ்டோரில் போய் வாங்குறதுக்காக போனேன். மணி 9 மணி வரையும் வெயிட் பண்ணி ஒரு 100 டம்ளர் வாங்கி அந்த கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த பணத்தை அனுப்பிச்சிட்டு அந்த ரிசிப்டை போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன். இந்த சம்பவங்கள் நடக்கும் பொழுது என் உள் உணர்வு என்ன சொன்னதுன்னா, வேறொரு சக்தி ஒன்றை இயக்காத இருக்கணும்னா நீ நீயாக இருக்கணும்.
அப்போ தான் முடியும். அப்போ நான் நானாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்? ஐயா 200 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த அன்னதானத்தை உருவாக்குனார். அந்த இடத்துல இன்னொன்று என்ன நடந்ததுன்னா, ஐயாவோட தண்ணி சுடு தண்ணியை கொடுத்து முகத்தை கழுவிங்கன்னாரு. நான் குளிக்கலையான்னு சொன்னேன். திருநூறு பூசுவதற்கு நான் குளிக்கலைன்னு. பரவாயில்ல, முகம் கை காலெலாம் கழுவிட்டு வாங்க. நான் கழுவிட்டு வந்தேன். திருநூறு கொடுத்தாரு. பூசிட்டு அங்கேருந்து போகும்போது ஐயாவின் கையாலேயே செய்ய மூலிகையால் செய்யப்பட்ட ஒரு இரும்பு ஒன்று இருக்குது, இரும்பு செயின். அவர் நம்மளுடைய நாடி நரம்புகள் 72,000, நம்மளுடைய வந்து சுவாச காற்று 1440 நிமிடங்கள், 24 மணி நேரம் இன்ட்டு 60ஆல் பெருக்கினா 1440 நிமிடம் வரும். இது அவர் ஐயா என்ன பண்ணார்னா, ஒரு செயினாக கொத்து வச்சிருந்தார். அது ஒரு மூலிகை, அது ஒரு மரம். அந்த மரத்துலேருந்து அதை செஞ்சதுங்கிறது மருத்துவ ரீதியாக நான் உணர்ந்தது. ஐயாவுடைய சில பாடல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த செயின் கடந்தது. அந்த செயினை முன்னாடி இருந்தது. அதில் நான் ஏற்கனவே ஒரு அனுபவம் பட்டேன். ஐயா இது வந்து தங்கம் வைடூரியம்னு சொல்கிறாங்க, நான் பார்க்கலாமா, எனக்கு அருள் புரிவீங்களான்னு. கரெக்டாக அப்படியே வைரம் மாதிரி மின்னுச்சு, தங்கம் மாதிரி ஜொலிச்சுது. ஐயா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 3 ஃபோட்டோ எடுத்தேன். அந்த 3 ஃபோட்டோ எடுத்த உடனே என்ன செஞ்சேன்னா எல்லார்ட்டையும் காட்டினேன்.
ம்.
பார்த்து சந்தோஷமாக தாங்களே இதை பாருங்கள் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு. இதை செஞ்சுட்டு திருப்பி வந்து அங்கே உட்காந்துருக்கும் போது ஒரு யோசனை இருந்தது, ஐயா யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்னய்யா செய்யறது, இப்படி இருக்குதே, யாராவது எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு என் மனசில் ஐயா வந்ததுமா. ஒரு 4 மாதம் அங்கே கண்ணுக்கு மருந்து போடுறதுக்காக என் ஜனங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் கண்ணுக்கு மருந்து போடுவேன் அங்கே வடலூரில். அதுக்கு போக என்னால் முடியல. 4 மாதத்துக்கு பிறகு போய் பார்க்குறேன், அந்த அவர் ஐயாவுடைய அந்த 7 திரை காட்டுற அந்த ஜோதி காட்டுற இடத்துல டிசைனை மாற்றிட்டாங்க. டிசைனே மாற்றி அந்த ஓடுதளத்துக்கு அதுவும் ஒரு காரணம். எனக்கு ஓடுதளம் அமைப்பதற்கு ஐயாவுடைய ஜோதி எரியிற இடத்துல, ஜோதி அந்த தீபம் இருக்கிற இடத்துல சுத்தீரம் அப்படியே சூரிய கதிர் மாதிரி இருக்கும், பாத்தி பாத்தியாக கட்டியிருப்பாங்க. அதை வச்சு தான் நான் ஓடுதளத்துக்கு நான் டிசைன் பண்ணது.
அதே ஒரு உத்வேகமா உங்களுக்கு அமைஞ்சிருந்தது.
அது அமைஞ்சது. அதுவே எனக்கு ஒரு காரணமாக அமைஞ்சுது. அதுக்கு பிறகு யாரும் போய் அந்த செயினை தொடாத அளவுக்கு அதை லிங்கை போட்டு அங்கங்கேயும் பிளாக் பண்ணி கடைசியில் கொண்டாந்து வெளியில் வச்சுருக்காங்க. அது வந்து எனக்கு நான் உணர்ந்திருக்கேன்ல, அதனால அந்த செயினை எடுத்து என் கழுத்தில் போட்டேன். கழுத்தில் போடும்போது தலப்பா கிடையாது, இதெல்லாம் கிடையாது. இதை பார்த்த மாத்திரத்தில் ஹரியானாவிலேருந்து ஃபோன் வருது எனக்கு. அண்ணா, அங்கே அண்ணான்னு தான் என்னை கூப்பிடுவாங்க. அண்ணாஜி கியா வகையா கியா வகையா.
ம்.
ஆனால் ஏன்னு கேட்டால் கழுத்தில் இரும்பு செயின் போட்டிருந்தா அவங்களுக்கு ஒரு டவுட் வரும்ல, என்ன ஆச்சு ஏதாச்சும் எனக்கு பதில் சொல்லு என்ன. அங்கேருந்து பதில் வருது. வெளிநாட்டிலேருந்து ஃபோன் வருது. அவங்கவுங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா நீங்கள் வந்து இதெல்லாம் தலப்பாலாம் கட்டி இருப்பீங்க, அங்கே வந்து முடியல ஒன்றும் கட்டலை, கழுத்தில் ஒரு செயின் இருந்து இதோட அர்த்தம் சொல்லுங்க. நாங்கள் இது வள்ளல் பெருமான் மக்களுக்கு நோய் தீர்ப்பதற்கான ஒரு மருத்துவத்தால் இலையால் செய்யப்பட்டது. அந்த சைவ சாப்பாடை ஏன் அவர் வலியுறுத்தினார்னா, இலைகளை இரும்பாக்க முடியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் இரும்பு சத்து இருக்கான்னு தானே கேட்குறாங்க. அது இரும்பை சாப்பிட்டா நம்ம சத்து எடுத்தோம், இலையிலேருந்து கொண்டு வந்துடணும். அந்த இலைகளால் செய்யும் பொழுது அது தங்க நிறத்தில் இல்லாமல் அது இரும்பு நிறமாக மாற்றி அது செய்ய முடியுன்றது மூலிகையில் அந்த அன்னமும் அண்டமும், அந்த உணவின் மூலமாக இந்த அண்டத்தில் இந்த பிண்டத்தை எப்படி வளர்க்குறோன்ற ஒரு தத்துவத்தை காட்டுறதுக்கு தான் வள்ளல் பெருமானை வந்து அந்த ஒரு செயின் இருந்தது. அந்த செயினை எடுத்து என் கழுத்தில் போட்டிருந்தேன். அந்த செயினில் எடுத்து போடும்போது அந்த எனக்கு கழுத்து வலியெல்லாம் கொஞ்சம் இருந்தது, உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிறது. அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு பக்கம் நான் ஏற்கனவே நம்மளுக்காக ஒருத்தன் நம்மளை நம்பி கொடுத்தாங்களே அவங்களுக்கு போய் போடணும் ஆன்றதுக்காக நான் போக போய் எனக்கு அந்த செயின் போட்டதுக்கு பிறகு ஒருத்தர் என்ன, ஐயா என் கோயில் எடுத்து நீங்கள் நடத்துங்கன்றாரு. ஒருத்தர் என்னன்னா ராத்திரி வந்து உங்கள் கையை பிடிச்சி இழுத்தாராமேன்றாரு. இப்படி அபூர்வ சக்தியெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? அந்த செயினை போட்ட பிறகு வந்தது. நான் சொன்னேன், எனக்கு எதுவும் வேணாமா, என்னோட மக்கள் என்னை நம்பி வர, ஜோதிடத்தை நம்பி வர, ஆன்மாவை நம்பி வர, சுத்தமான எண்ணங்களில் வர அந்த ஆன்ம மலருக்கு மாத்திரம் நான் விளக்கம் சொல்லுவது தான் என்னோடய வேலையை தவிர நான் யாருக்கும் செய்கிறத நான் வந்து இது இல்லை. நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் பண்ண மாட்டேன். பரிகாரம் அந்த இது மாதிரி இவங்கள போய் பாருங்கள் அவங்கள போய் பாருங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டேன், என்னால் முடியாது. ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து அதில் ஏன் அது மாதிரி முடியாதுன்னா, சிலர் சிலரை காட்டி விடுறதுனால. எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் ஸ்ரீதர்னு இங்கே டி நகரில் இருக்கார். அவர் வந்து ஒரு மனசு ரொம்ப பெருசு, நூற்றுக்கணக்கான பேர் படிக்க வச்சிருக்காரு. ஆனால் ஒருவர் கூட அவரை வந்து ஒரு உதவி கேட்க மாட்டார். அப்போ அவரை போய் நான் சந்திக்கிறேன். சந்திக்கும் போது அவர் சொன்னது, ஒருவர் கொடுக்குறாருன்னா அவர் வாங்குறவற்றை அறிமுகப்படுத்தாத. ஏன்னு கேட்டால் இவன் வாங்கி பழக்கப்பட்டவன், அவன் கொடுத்து பழக்கப்பட்டவன், இவன் வந்து கேட்கணும், ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஓடி போய் கேட்கணும்னு நினைப்பான். அவன் கொடுக்கும்போது கொஞ்சம் மன வேதனைப்பட்டுட்டான்னு வச்சுக்கோ, வாங்கினவனுக்கு கஷ்டம், அவனுக்கு கஷ்டம், அதனால உனக்கு தானே கஷ்டம் வரும், அது செய்யாதுன்னாரு. அந்த வார்த்தையும் அவர்கிட்டயே சொன்னேன். ஐயா, என்ன ஒரு ஏற்கனவே எனக்கு இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அனுபவம் கிடச்சிருக்கு, அதனால நான் என்னால் முடியாது அன்னு ஒரு சொல்ல வேண்டிய சூழ்நிலை அந்த செயின் கழுத்தில் போட்டதுனால் எனக்கு ஏற்பட்டது. உலக நாடுகளிலிருந்தும் செய்திகள் கேள்விகள் எனக்கு என்னையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்மளையும் இங்கேயும் கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
ஆகையினால எல்லா மக்களுக்கும் அந்த ஈசனின் அனுகிரகத்தால், இந்த இயற்கையின் அனுகிரகத்தால் எல்லா சுகங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு மரணமில்லா பெருவாழ்வுன்ற ஒரு சூழ்நிலையும் சொன்னது வள்ளல் பெருமான் சொன்னது தான் அது. அவர் இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணார். 6000 பாடல்கள் அவர் அனுபவித்து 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 அவர் எழுதினது. அந்த ஒவ்வொரு அணு ஆற்றலையும் அவர் பார்க்கும்போது நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் அந்த சொல்லக்கூடிய அணு ஆற்றல் வந்து அதுவே உள்ளே மலருது ஒன்னோட ஒன்று. ஒரு 8 நிமிஷம் தான் இருக்கும். 8 நிமிஷம் ஆச்சுன்னா புரோட்டான்லேருந்து நியூட்ரான் வெளியில் வந்துடும். நியூட்ரான் வெளில இருந்தால் அந்தாண்ட எலக்ட்ரான் சுற்ற ஆரம்பிச்சிடும். இது மாதிரி அணு ஆற்றல் உள்ளே வருது. 40 வயசுக்கு மேலே 45 வயசு வந்தோடனே நம்ம உடலானது என்ன பண்ணுதுனாக்க செல்களை இழந்துக்கிட்டே இருக்குது. இது சயின்ஸ் சொல்லுதா? நம்ம உணர்றோமா? அப்போ செல்களை நீங்கள் இழக்காத இருக்குன்னா ஒரு சின்ன வித்தியம் தான். என்ன தெரியுமா? மருத்துவம் இதில் இடத்துல சொல்லிடலாம். ஜீரகம் இருக்குல்ல, ஜீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, இந்த மூணையும் போட்டு காய்ச்சி அந்த தண்ணியை குடிக்கலாம். ஆதி காலத்தில் கொஞ்சம் மல்லி தண்ணி வச்சு கொடுங்கன்னு கேட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டீ தண்ணின்லாம் இப்போ வந்தது. அப்போ மல்லி தண்ணின்னு வாங்க. அந்த மல்லி தண்ணியை தான் அது மாதிரி செய்வாங்க. அதில் ஜீரகம் போட்டலாம், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இது வந்து சில ஜாதகங்களுக்கு அது ஏற்றுக்கும், சில ஜாதகங்களுக்கு ஏற்றுக்காது. ஐயா நீங்கள் சொன்னீங்களே நான் குடித்தேன் எனக்கு அதிகமாகிடுச்சின்னு வாங்க, வாயுவை தூக்கி விட்டுறது சில பேருக்கு. அதனால தான் இந்த ஜாதகத்தில் மருத்துவ ரீதியாக அவங்களுக்கு இந்த வயசில் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு தான் அந்த இடத்துல தான் ஜாதகம்ன்ற ஒன்றை வந்து நம்ம வந்து இந்த ஓடுதளத்துடைய நுட்பங்கள் நான் அங்கங்கே பாயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன், கலர்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த கலரில் போகும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கிடைக்கும்போது ஒரு எம்எல்ஏ, எம்பி அது மாதிரி ஹையஸ்ட் போஸ்டிங்க்கு போகலாம், வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். அதுக்கெல்லாம் இண்டிகேஷன் நான் அதில் கொடுத்துருக்கேன். அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. காலம் தாமதமாகுதுன்னா இதுதான் வரும். அதெல்லாம் ஒரு ஜங்ஷன் மாதிரி வந்து சேரும். அது உங்கள் வயசு கடந்து போகணும். உன்னுடைய வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணம் என்பது உன்னுடைய பயணத்தில் வயது தான் அந்த காலம், அந்த காலம்தான் தூரம். அந்த கால தூரத்தை நீ கடக்க கடக்க தான் ஒவ்வொன்றும் அனுபவிக்க முடியும். இதில் நல்ல பாதையை பார்த்து சென்றால் உன்னுடைய உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, உன்னுடைய வண்டி பழுதில்லாத போகும். அதில் பேராசை, ஆசை, பொறாமை இதுகள்லாம் உள்ளே சேர்ந்துட்டுன்னா அது கலகலத்து போகும் அந்த வண்டி. இதுதாம்மா இந்த ஓடுதளத்தின் மூலமாகவும் இந்த கழுத்தில் போட்ட செயின் மூலமாகவும் நிறைய விஷயம் மக்களுக்கு சொல்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேம்மா.
சார், நிச்சயமாவே நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. நீங்க சொன்னது என்னால சொல்ல முடியல, ஏன்னா ஃப்ளோவா பேசிட்டு இருக்கீங்கிறதால நான் ஸ்டாப் பண்ண விரும்பல, கேட்க அபூர்வமா இருந்துச்சு அப்படிங்கிறதால. நிச்சயமா வந்துட்டு உணர்வு அப்படிங்கிறது மட்டும்தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறது நீங்க அந்த கனவுல வந்தது மூலமா நீங்க நிறைய விஷயங்கள் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அந்த செயின் பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த போட்டோ கொஞ்சம் காட்ட முடியுமா எங்களுக்காக?
ஃபோட்டோ நான் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்றேன், வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அப்போ எனக்கு ஒன்று ஒரு அடுத்த உள் உணர்வு என்ன சொல்லுதுன்னா, அதை ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்க யாரும். நான் எடுத்திருக்கேன் ஏற்கனவே, ஐயாட்ட பர்மிஷன் கேட்டு எடுத்தேன்ல. அந்த ஏற்கனவே இந்த கோல்டு கலரில் இருந்ததுல்ல, அந்த கோல்டு கலர் நான் நிறைய பேர்கிட்ட வெளிநாடு உள்நாடு எல்லாருக்காட்டையும் காட்டியிருக்கேன். ஆனால் ஒருவர், அதாவது 1000 தச்சர் கூடி அழகான மண்டபம் கட்ட ஒருவர் கண்பட்டு உடைந்ததா மண்டபம்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. ஒருத்தர் கண்ணு பட்டோன்னே அந்த தேன் கூட ஆஹா தேன் நல்லா இருக்குன்னு அடித்து உடச்சிட்றான்ல, அதே மாதிரி ஒருத்தர்கிட்ட அதை காட்டணுமா, என்னோடய செல் அப்படியே டெலீட் ஆகிடுச்சுமா. அந்த செல்லு சுத்தமாக யூஸ் பண்ணல.
ம். உடஞ்சு.
அப்போது பல பேர் பார்த்தாங்க, ஆனால் யாரோ பார்த்தவன் தப்பாக இது பண்ணான், இது மாதிரி போயிடுச்சேன்னு நினச்சிட்டு பார்க்கும்போது தான் அங்கே என்னன்னாக்கா சுற்றிலும் கேட்டு போட்டாங்க.
அப்போ இறைநிலையும் நம்ம மனோநிலையும் இயங்கும்போது அதுக்கு ஒரு பலன் கிடைக்குது பாருங்க.
கண்டிப்பா அந்த இடத்துல ஏன் கண்டிப்பா சார்.
இப்போ யாரும் ஈஸியாக போக முடியாது, அவங்க போய் எதுவும் தொட முடியாது. அதில் யாரும் தொட முடியாது. ஏன்னு கேட்டால் அவ்வளோ சக்தி அதுக்குள்ளே இருக்குது. கிட்ட போகும்போது இவங்க பிரம்மத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நிறைய பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நாங்கள் இடையில கூட அம்மாவுக்கு சேவையில் நாங்கள் நிறைய சோசியல் சர்வீஸ்லாம் பண்ணுவோம். அதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க. ஏற்கனவே கிருஷ்ணமூர்த்தி ஐயான்னு சொன்னால் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான பேரை குவிச்சிடுவார் அவர். அப்படி இருக்கும்போது ஒரு அம்மாவுக்கு நாங்கள் சேவை செய்ய போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கேரளாலேருந்து வருவாங்கள்ல, அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி கிட்ட வரும்போது தாய் ஒரு பிள்ளை கூப்பிட்ற மாதிரி அப்படி கூப்பிடுவாங்க. அப்படி கிட்ட போகும்போது உங்களுடைய உடம்புல இருக்கிற என்னென்ன எனர்ஜி அதெல்லாம் அழிஞ்சு புது எனர்ஜி வந்து அந்த உடம்பு அரை மணி நேரம் அதை உள் வாங்கிறதுக்கு செதறி போய் உட்காந்துருந்தவங்கள நான் பார்த்துருக்கேன். ஒரு பெரிய பலசாலி அந்த அம்மா கிட்ட போனோடனே என்ன எண்ணத்தில் போனோம், அப்படி பிடிச்ச ஆடு அப்படின்னு நாங்கள் அவ்வளோதான் வந்து அரை மணி நேரம் பேசுறதுக்கு ஐயா போகலாமா போகலாமான்னு போனீங்க, வந்து என்னங்க பேசலைன்னா இப்படி இப்படி கையை காட்டுறாரு தவிர இல்லை வாய் வார்த்தை வரல. அரை மணி நேரத்துக்கு பிறகு அம்மா இவ்வளோ பெரிய சக்தியா, ஒரு உடலில் இவ்வளோ சக்தியா, அவர் மெய்சிலிர்த்து அவரை அனுபவிச்சதை எங்களுக்கு சொன்னார். அது மாதிரி ஒரு தனி மனிதன் எப்பேற்பட்ட காரியத்தையும் சாதிக்க முடியும். இந்த பெண்கள் ஒரு அணுவை ஒரு பெண் உருவாக்குறான்னா அவ்வளோ சக்திகள் உள்ளே கொடுத்து தான் அது வெளியில் வருது. அது இந்த பிரபஞ்சத்தில் நல்ல உணர்வோடு அது வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுன்னா அதை வந்து நம்ம யாரையுமே தோஷம்னு சொல்லறதுக்கு நமக்கு அருகதை இல்லை, யாருக்குமே பரிகாரம் சொல்வதற்கு அருகதை இல்லை என்பது என் தனிப்பட்ட கருத்து. ஏன்னு கேட்டால் அதுக்கு விமோச்சனமாக இயற்கை படைக்கும் போதே வேடு பள்ளம்னு கிடச்சிருக்குல்ல. நம்ம ஒன்றும் இல்லை, கீழே இருக்கான்னா அவனை மேலே ஏற்றி விட்றது தான் நம்மளோட வேலை. அந்த ஏறும்போது சுயமாக தான் கஷ்டப்படுறான்ல, அவன் சுயமாக அதை கஷ்டப்படும் பொழுது அவனுக்கு சிரமம் இருக்கும், அதை அனுபவிப்பான்.
நிச்சயம்.
அதுக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டாம், அவங்களே அனுபவிச்சுவாங்க. அந்த அனுபவ வாழ்க்கையை அவங்க உணரணுன்னு தாங்க நான் வந்து இதெல்லாம் நேரடியாகவே சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலா இருந்திருக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்து நீங்க கழுத்துல போட்ட அந்த செயின் பத்தி சொன்ன விளக்கங்கள் எல்லாமே வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை தான் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லி ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயாவிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9342115466 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களது பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.